இறைவாணியர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத ஒரு ப்ரிடிக்ஷனா சொல்றதுக்காக இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க தெய்வீக ஜோதிடர் ஏ ஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், ஏற்றங்கள்?
பா, விடுதலை காலம் சார், அருமையாக இருக்குது சார், பிரமாதமாக இருக்குது.
ஆஹ்
முதல்ல உடல் ஆரோக்கியம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க அத்தனை பேரும் எனக்கு பணம் வருமா பட்டம் வருமா, முதல்ல நல்ல வார்த்தை சொல்லுங்கள் சார், உடல் ஆரோக்கியம் வருமா? கண்டிப்பாக வரும். மருத்துவ செலவு குறையும், மனோதைரியம் வரும், மென்டல் ஸ்ட்ரெஸ் போகும், உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த பகை தீரும், நண்பர்களுக்குள்ளே இருந்த பகைகள் தீரும். உங்களை எல்லாரும் இனிமேல் புரிஞ்சுக்குவாங்க. இல்லைங்க, அவர் இவ்வளோ நாள் நமக்கு உதவி செஞ்சார். ஆஃபீஸில் வந்து மேலதிகாரிகள் தொல்லைகள் போகும், ரெக்கக்னேஷன் கிடைக்கும், நீண்ட நாளாக எதிர்பார்த்து இருந்த ப்ரொமோஷனுங்க வந்து சேரும். வருமானங்களில் உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கு நீண்ட நாள் கடன் வந்து சேரும். எனக்கு இந்த கடன் வராத கடன் நினச்சேன் சார், வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால இந்த மனக்குழப்பத்தில் இருந்தீங்க இல்லையா, அந்த மனக்குழப்பம்லாம் போயிடும்.
இப்ப நீங்க சொல்லும் போதே கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலுமே ஒரு மாற்றம் ஏற்றம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்க சொல்லுங்க சார், எல்லா தரப்பு மக்கள்ல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த வியாபாரம் செய்யக்கூடிய மக்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம்ல என்ன மாதிரியான ஏற்றம் இருக்க போகுது?
புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பேங்க் லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
ம்
ஆனால் ஏற்கனவே உங்களுக்கு அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப அகலக்கால் வைக்காமல், கடன் ரொம்ப கொடுக்காம வெளிநாடோ வெளி மாநிலத்தில் போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் sir. It's a right time for investing a new business.
கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமண வாழ்க்கை இல்லைன்னா கணவன் மனைவியினுடைய உறவு, திருமணத்துல புதுசா ஆகக்கூடிய நபர்களுக்கான கவனம் இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கை மாற்றம்.
உங்கள் ராசிக்கு குரு பார்வை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் இரண்டாம் வீட்டுக்கு, குடும்ப வீடுன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்குது. அதனால திருமண வாழ்க்கை அமையும், பெண் கிடைக்கும். நீங்கள் மணமகனாக இருந்தால் பெண் கிடைக்கும், நீங்கள் மணமகளாக இருந்தால் மணமகன் கிடைக்கும். இப்படி உங்களுக்கு சுப பலனாக கிடைக்கும். வருமானங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகிறது, வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்கிறது. ரொம்ப கடனை வாங்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே இப்போ தான் கடனில் இருந்து வெளியே வந்து எல்லாம் முடிச்சிருக்கீங்க. திருப்பியும் ரொம்ப கடனை வாங்காதீங்க, பொறுமையாக போங்க.
சரி, நீங்க சொன்னீங்க குரு பார்வை இல்லைன்னு சொன்னீங்க, ஆஹ் கடனை வாங்காதீங்கன்னு சொல்றீங்க. அப்போ மத்த சனு சனியினுடைய பார்வையும் சரி, ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் சரி, இதனுடைய தாக்கம் இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
இல்லை, சனீஸ்வரர் இவங்களுக்கு ஆறாம் இடம் ருணரோகஸ்தானத்தில் போய் உட்கார்றார். அதனால என்ன ஆகும்னா பழைய கடன்கள் தீரும்.
முதல்ல அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக பாதிச்சுட்டு இருந்த கடன் தீரும். குட்வில்லும் நல்ல பேரும் இவங்களுக்கு வரும். புதிய கடன் சேரும், அது ஒன்றும் பயம் இல்லை. வீடு வாங்குறதோ, ஒரு ஃப்ளாட் வாங்குறதோ, இல்லைன்னா பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறதோ, அப்படி கடன் சேரும். இருந்தாலும் சுப விரயங்கள் தான், சுப பார்வைகள் தான், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க முன்னமே சொல்லியிருந்தீங்க, சுப விரயங்கள் ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள். மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது? பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய மாணவர்கள், இவங்களுடைய கால சூழல் துலாமுக்கு?
மெமரி பவர் கூடும். இது வரைக்கும் இவங்களுக்கு வந்து அந்த பேப்பரை எழுதும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா பிளாங்க் அவுட் ஆகிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இனிமே மெமரி பவர் கூடும், நல்லா படிக்கலாம். ஆனால் என்ன, ராத்திரியில் படிக்காதீங்க, காலையில் விடிய காலையில் படிங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு மெமரி பவர் கூடணும், அந்த படிக்கிறதுலாம் பசுமரத்தாணி அடித்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா விடியற் காலையில் நீங்கள் படிக்கும்போது அதனுடைய பலன் ஜாஸ்தி.
கண்டிப்பா.
ஆகவே காலையில் படிங்க. அப்போது நீங்கள் படித்ததெல்லாம் உங்களுக்கு அந்த ஞாபகத்தில் வரும். எக்ஸாம் எழுதலாம், பாஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
பெரியவர்களுடைய ஆரோக்கிய சூழல் எப்படி இருக்கும்?
இனிமேல் ஆரோக்கியத்துக்கு பஞ்சமே இல்லை சார்.
ஆ.
போய் வேலையை பாருங்கள், சம்பாதிக்கிற வழியை பாருங்கள், உழைக்கிற நேரத்தை பாருங்கள். என்ன அந்த அந்த உணவு வந்து சரியான நேரத்தில் சாப்பிட்ற அந்த வழியை பாருங்கள். வெறும் உழைக்கிறதுலேயே இருக்காதீங்க. அதே மாதிரி ஓய்வுங்கிறது கொஞ்சம் வேணும். துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா விட்டிங்கன்னா அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா. அப்போ மருத்துவ செலவு குறையும், உடல் ஆரோக்கியம் மேம்படும் சொல்லியிருக்கீங்க. அப்போ கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள், கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்கும் சார்?
ஆறாம் இடத்துல இந்த சனியும் செவ்வாயும் சேர்றாங்க. நான் வெந்நீரில் கிரீசர் போட்டு குளிச்சுட்டு வரேன் சார், அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது ஈர உடம்போடு போய் ஆஃப் பண்ணாதீங்க. அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். பயணத்தில் கவனமாக இருங்க. இரவு பயணத்தை தவிர்த்துடுங்க. தேவையில்லாமல் சர்ச்சையில் மாட்டாதீங்க. நீங்கள் போய் தான தர்மம் பண்ணிக்கிட்டு நான் அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். பொது விஷயங்களில் தலையிடாதீங்க. அரசியல் பொதுவாக இருங்க, நிதானமாக இருங்க, பொதுவாக இருங்க, நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க.
கண்டிப்பா. கோவில் வழிபாடு, ஏன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கும்போது இறைவனை போய் சரணடைகிறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எந்த கடவுளை தரிசனம் பண்ணலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள்?
பொதுவாகவே துளாராசிக்காரர்கள்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா நிறைய நீதிபதிகள் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய வக்கீல்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நியாயாதிபதிகள்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா துளாராசிக்காரர்கள் வந்து நியாயத்தையும் தர்மத்தையும் தராசு போன்று இவங்க வந்து சனி உச்சம் பெறக்கூடிய ராசி, இங்கே தான் உச்சம் பெறுவார்.
பிடிச்சிருக்கு அவங்க.
அவருக்கே உச்சம் பெறக்கூடிய இடம் இங்கே தான்.
ம்.
ஆகவே நியாய தர்மத்தை பேசக்கூடியவர்கள், நியாயம் தப்பி நடக்க மாட்டாங்க.
பணத்துக்காக பல்லிழிக்க மாட்டாங்க. அந்த உழைப்புனால உயரணும்னு நினைப்பாங்க. திடீர் பண உயர்வு அப்படின்றத பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் உயர்வு வேணும் அப்படிங்கிறதுக்கு முறையான வழிபடி போகக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் தயவு செஞ்சு நீங்கள் சந்திர ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் திங்களூர் அப்படிங்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
திங்களூர் கோவில்.
அப்பா அது என் திங்கக்கிழமை அன்னைக்கு போயிட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு சுவாமிக்கு வந்தீங்க, பச்சை ஆடை தானம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா அற்புதமான பலன் கைக்கு மேலே வந்து நிற்கும். நினைச்சதை சாதிக்கலாம். எல்லாத்துலேயும் உங்களுக்கு சுப பலனாக கிடைக்கும். விரயம் ஆகாது. பாதி விரயம் கம்மி பண்ணிங்கனாலே உங்களுக்கு அது லாபம் தானே.
கண்டிப்பா.
ஆகவே வாழ்க வளமுடன். முறையாக அதை பயன்படுத்திங்க. வெற்றி உங்கள் பக்கம்.